Good morning all. எல்லாருக்குமே இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய புறாக்கள் வந்துட்டு வீடியோ வந்திருக்கு. நிறைய புறாக்கள் வீடியோ வந்தும் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, சரிங்களா? இப்போ நான் வாய்ஸாக வந்துட்டு பேசி போட்டேன்னா இதை பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க, சரியா? முஸ்கியாக இருக்கட்டும், கன்னியாஸ்திரியாக இருக்கட்டும், மொதினாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி புறாக்கள் ஃபேன்சியில் நிறைய இருக்குது. கர்ண புறாக்கள் இருக்குது. யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல புறாக்கள் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வீடியோவை அப்லோட் பண்ண முடியலன்றதுக்காக தான் காலையில் எழுந்திரிச்ச உடனேயே உங்களுக்காக வந்துட்டு ஒரு வாய்ஸ் வீடியோவாக போடுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். முயலும் இருக்குது, முயல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூனைக்குட்டிங்க இருக்குது, லெசா பப்பி இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. வீடியோவை அப்லோட் பண்ணலை, உங்களுக்காக நான் வந்துட்டு இப்போ வாய்ஸில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு புறாக்கள், குருவிகள், மற்றபடி வேறு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இதே மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அனிமல்ஸ் வீடியோவை நம்ம ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.